வணக்கங்க, என் பேர் கலியன். இது கடலூர் மாவட்டம் விருதாசலம் தாலுக்கா. இந்த ஊர் வந்து கிராமம் வந்து எடச்சத்தூர் கிராமத்தில். இப்போ நம்ம இதை எதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம்னா, அதாவது பண்ணைகளுக்கு நம்ம தீவன மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து 10-15 ரகமான நம்ம தீவனம் வச்சுருக்கோம். நம்ம கால்நடைகளுக்கும் ஆட்டுகளுக்கும் கொடுத்துட்டு மீதி போக நம்ம விதைக்கரணையாக தமிழ்நாடு ஃபுல்லாக மற்ற மாநிலத்துக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிஞ்சுவா கிராஸுங்க. இதில் வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து 10லேருந்து 12% இருக்குது. நம்ம கால்நடைகளுக்கு இதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கால்நடை கொடுத்தது போக நம்ம விதைக்கரணையாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வயல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிஞ்சுவா புல் இது மழை பெஞ்சதால சாஞ்சி கிடக்குது. இது பார்த்தீங்கன்னா கரணம் இந்த அளவில் இருக்கும். இது மாதிரி தான் நம்ம ஒடிச்சு வைக்கணும். இது வந்து கீழே ஒரு கரணம் கீழே ஒரு கணு உள்ளே போயிடணும், மேலே ஒரு கணு போயிடணும், மேலே ஒரு கணு இருக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவு இது நம்ம விதை கரணைக்காக கொடுத்துருக்கிறதால இந்த மாதிரி மொத்த மொத்தமாக இருக்குங்க. இது வந்து நம்ம சாப் கட்டுற தேவையில்ல, ஒரு பண்ணைக்கு சாப் கட்டுற தேவையில்ல. அப்படியே நம்ம அறுத்து அப்படியே கட்டி விடலாம், நல்லா சாப்பிடும். இது சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டோம்னா இன்னும் நல்லா பெஸ்ட்டாக சாப்பிடும். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளுக்கு வந்து ஸ்பெஷல் தீவனம் நம்ம வந்து ஒரு 10-15 ரகம் வச்சுருக்கோங்க. 15 ரகம் வச்சுருக்கோம். முதன்மையாக அந்த ஜிஞ்சுவா புல்லு தான் நம்ம ஆடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா விரும்பி சாப்பிடுது. பால் மாட்டுக்கு கொடுத்தா எக்ஸ்ட்ரா 1 லிட்டருக்கு சேர்ந்து கறக்கும். இந்த நிலையில் பால் மாட்டுக்கு நம்ம அறுத்து போட்டாலும் ஒரு இது கூட வேஸ்ட் பண்ணாது, நல்லா அருமையாக சாப்பிட்ரும். ஆடு மட்டும் கொஞ்சம் கைச்சி கட்டும். ஏன்னா இது நம்ம விதைக்கரணைக்காக கொடுத்துட்டு இருக்கிறதால அந்த பாருங்க, அந்த தண்டு தண்டாக முத்திருச்சு. இந்த முத்தனத்தால் ஆடு வந்து கொஞ்சம் சாப்பிடாது, மாடு ஃபுல்லாக சாப்பிட்ரும். இப்போ இது விதைக்கரணைக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம விதைக்கரணை எப்படி நம்ம பார்க்குறோம்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 40-50,000 கரணை தேவைப்படுங்க. உழவு ஓட்டிட்டு ரொட்டேட்டர் எரு இருந்தால் எருவு கொட்டிடணுங்க. நம்ம இயற்கையில் தான் செய்கிறோம். மீன் அமிலம் தெளித்து இதில் பராமரிப்பு பண்ணுறோம். தரை வழியாகவும் கொடுத்துருவோம். மேலே ஸ்ப்ரே பண்ணுவோம் மீன் அமிலம், அமிர்த கரைசல், இந்த மாதிரி நம்ம தரை வழியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உழவு ஓட்டிட்டு இது நடைமுறை சொல்கிறேங்க. உழவு ஓட்டிட்டு ரொட்டேட்டரால் ஓட்டிடணும். நமக்கு தண்ணி வசதி இல்லைன்னா கால் போட்டுடணுங்க. இதில் கால் போட்டு தான் வச்சுருக்கோம். பார்த்தா சின்ன சின்ன காலாக இருக்கும், வெங்காய கால் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அது மாதிரி தண்ணி இல்லைன்னா நம்ம வெங்காய கால் மாதிரி போட்டு நடவு பண்ணணும். தண்ணி இருந்துச்சுன்னா பாத்தி முறையில் கட்டி நம்ம பண்ணலாம். கரணை வந்து இது 30 பைசான்னு கொடுத்துருக்கோம். கட்டு வந்து 30 ரூபா. அதில் வந்து 100 இருக்கும், 120 கரணை இருக்கும். அந்த கரணை நாம் கொடுக்குற கரணை வந்து ஒன்று ஒன்றா நட்டால் போதுங்க, ரெண்டு ரெண்டு தேவையில்ல.
மெலிசாக உள்ளது மட்டும் 2 நடலாம், மொத்தமாக உள்ளது 1 நட்டால் போதும். 1 நட்டாவே ஒரு அடிக்கு 1 நடணும். 1 நட்டாவே 20-25 தூர் ஃபஸ்ட்லேயே வந்துடும். அறுக்க அறுக்க தூர் வந்துடும். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, செம்மண்ணாக இருந்ததுன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். மற்றது களிமண்ணாக இருந்தால் கொஞ்சம் வெளுத்தாப்புல வரும். அதுக்கு நம்ம ரசாயன உரத்தில் நம்ம இயற்கை உரம் பண்ணுற மீன் அமிலம் தெளிக்கிறதால அது அந்த இது மாறிடும். ரசாயனமாக இருந்தால் கொஞ்சம் லேசாக யூரியா போடணும் மற்ற விவசாயிங்களுக்கு. அந்த மாதிரி நட்டுட்டு நம்ம அறுத்து ஒவ்வொரு டைமும் மொதல் கட்டிங் மட்டும் 2 மாதம், மறு கட்டிங் வந்து 25 நாளில் அறுத்து போடலாம். அறுத்து போட்டால் ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். சாப் கட்டுற தேவையில்ல. நல்லா ஆரோக்கியமாக இது வந்து எல்லாம் வேஸ்ட் இல்லாமல் நல்லா சாப்பிட்றதால நல்லா ஆடு விரும்பி சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு இப்போ நம்ம நடவு முறை சொல்கிறோம். ஒரு ஏக்கருக்கு 40,000 கன்று தேவைப்படும். ஒன்று ஒன்றா நட்டு தான், ரெண்டு ரெண்டாக நட்டாலும் அதே தான். கொஞ்சம் ஒரு அடிக்கு ஒன்று ஒன்று நடணும், இல்லை 2 நடலாம். நட்டுட்டு களை ஒரு 21 நாள் கழிச்சு களை எடுக்கணும். களை எடுத்துகிட்டு இயற்கையில் இருந்தால் மீன் அமிலம் அதுமாரி ஸ்ப்ரே பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு அறுவடைக்கும் ஒவ்வொரு இயற்கை இடுபொருள் கொடுக்கணும். இல்லைன்னா ரசாயனமாக இருந்தாலும் யூரியா ஏதாவது கொடுக்கணும். பெரும்பாலும் ஆடு மாடுக்கு கொடுக்கறதால இயற்கை மீன் அமிலம் பண்ணுங்கள், ரசாயனம் வேணாம். இந்த மாதிரி கொடுத்து மாதம் ஒவ்வொரு டைம் அறுவடை பண்ணி நம்ம துரிதமாக வளரும். ஒவ்வொரு டைமும் 25 நாளைக்கு டைம் அறுத்து ஆட்டு மாட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். மாடு வந்து மாடு கொடுக்கும்போது 1 லிட்டர் பால் எக்ஸ்ட்ராவே சேர்ந்து கறக்கும்.
இப்போ நடவு சொன்னீங்க, அது கையில் நடணுமா மிஷின் இல்லையா?
இல்லை, கையால் தான் நடணும். இப்போ இந்த மாதிரி 2 கரணம், அதாவது மாற்றி மாற்றி நடக்கூடாதுங்க. கணு ஒரு கணு உள்ளே இருக்கணும். அடி எதோ நுனி எதுன்னு பார்த்து நடணும். அடி கீழே போயிடணும், ஒரு கணு உள்ளே போயிடணும், ஒரு கணு மேலே இருக்கணும். ஒத்த கணுவாக இருந்தாலும் நடலாங்க. அதுமாரி காஞ்சி தான். இது என்ன பண்ணுவாங்கன்னா, இதுலேருந்து வேர் புதுசாக வரும். கேட்பாங்க ஏன் காஞ்சிருச்சும்பாங்க. இப்போ இந்த சூப்பர் நேப்பியர்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து கணு ஏற்கனவே வந்திருக்கும். இப்போ இதில் கணுவே இருக்காது. இதுலேருந்து புதுசாக வேர் உருவாகி தான் நமக்கு வந்து துளிர் எடுக்கும். அதனால் காஞ்சிது நிறைய பேர் கேட்குறாங்க உடனே காஞ்சிருச்சிங்க அப்படின்னு. இல்லை காயாதுங்க, காயாதுன்னு நான் சொல்லுவேன். 15 நாள் வரலையும் டைம் எடுக்கும். 15 நாள் கழிச்சு துளிர் எடுத்து நல்லா. இல்லை, இயற்கை உரம் கொடுக்குறது தான் நல்லது. நம்ம கூட இருந்தோம். மீன் அமிலம் நம்ம பாரல் ஒன்று வச்சுருக்கிறோம். மீன் அமிலம் போட்டு நாட்டு சக்கரை வாங்கி மீன் அமிலம் அந்த வேஸ்ட்டு கழிவு மீன் கழிவுலாம் வாங்கிட்டு வந்து அதை கொட்டி வச்சுருவோம். கொட்டிட்டு அதுலேருந்து எடுத்து 1 லிட்டரு மொதல் அன்றைக்கே ஊற்றி பாரல் ஃபுல்லாக இதாகிடும். அந்தமாரி பாரல் அந்த அங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாரலில், அதை கூட பார்க்கலாம். அதுலேருந்து திறந்து விட்டுடணும். திறந்து தண்ணி போகும்போதே அதில் திறந்து விட்டுட்டோம்னா கருப்பாக கண்ணங்கரேர்னு மாறிடும். அந்த அதாவது யூரியாவில் 46% தான் இருக்குது. மீன் அமிலம் வந்து 60% இருக்குங்க. ஜிஞ்சோ புல் நம்ம வேணும்னா நம்ம ஃபோன் இந்த என் ஃபோனுக்கு ஃபோன் அடிக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 82 48 78 64 13. கூகுள் பே இதிலே இருக்குது. அனுப்பிவிட்டால் எம்எஸ்சி ஏகேஆர் டிரான்ஸ்போர்ட்டு எஸ்டி கொரியர்லேயும் அனுப்பிவிடுவோம். இப்போ எம்எஸ்சியில் ஒரு 2 நாள் 3 நாள் வரலையும் இது பச்சையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு வாரம் வரலையும் தாங்குங்க. அனுப்பும்போது ஒரு வாரம் வரலையும் இது வச்சிருக்கலாம், ஒன்றாகாது. அப்படி இருக்க சாக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து புதுசாக வெள்ளை வேர் வரும். அதனால் யாரும் பயப்பட வேணாம். ஒரு வாரம் வரலையும் வச்சிருக்கலாம். கொஞ்சம் காஞ்சது தான் இருக்கும். நம்ம அன்னன்னைக்கு வெட்டி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதால ஒரு வாரம் வரலையும் இருக்கலாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கோஃபைங்க. நம்மள்ட்ட சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர், மக்காச்சோள நேப்பியர், அப்புறம் அடுத்தது இப்போ புதுசாக வந்திருக்குது சூப்பர் முபாசா இருக்குது. வெளி மசால், சவுண்டல், அகத்தி, மல்பரி அத்தனையும் இருக்குது. நம்ம விதைக்காரனை விதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இல்லாத கடையில் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து கோஃபை. இது வந்து ஏக்கருக்கு வந்து இது நம்ம நாட்டோடைய இது கோயம்புத்தூர் 5ன்னு சொல்லுவாங்க. அதுமாரி இது கோஃபை. இதனுடைய ரகம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 12,000 கரணை தேவைப்படுங்க. இதில் வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து 7-8% இருக்குது. நல்லா மாடு சூப்பர் நேப்பியர் கூடயும் இது சூப்பர் நேப்பியருக்கு ஈக்குவலாக வளருங்க. சூப்பர் நேப்பியர் நடும்போது வெறும் சூப்பர் நேப்பியர் போட்டால் மலட்டுத்தன்மை வரும்பாங்க. அதுமாரி இதில் நம்ம இடையில இதையும் இந்த கோஃபையும் போட்டு கொடுத்தா இது ஒரு வேலை, சூப்பர் நேப்பியர் ஒரு வேலை, இது ஒரு வேலை நம்ம போட்டு பண்ணை நடத்தினோம்னா எந்த கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் கோஃபையும் நடுங்க. ஏன்னா சூப்பர் நேப்பியர் ஒரே இதாக போடக்கூடாது. அது சூப்பர் நேப்பியர் வந்து வடநாட்டு வெளிநாட்டு இது தாய்வான் சூப்பர் நேப்பியர்னு சொல்லுவாங்க. இது ஆனால் நம்ம நாட்டோட இது. அதனால் ஒரு பண்ணைக்கு சூப்பர் நேப்பியர் மட்டும் நடாத கோஃபையும் சேர்ந்து நடுங்க. கோஃபை நட்டிங்கன்னா கொஞ்சம் மாற்று இதாக நம்ம இருக்கும். நம்ம நாட்டு ரகம் இது. இந்த கோஃபையில் வந்து எந்த இதுவும் சொல்லலை. இந்த ஒரு இனிப்பு சுவை அது இது சூப்பர் நேப்பியரில் சொல்லுவாங்க, இனிப்பு சுவை அதிகமாக இருக்குன்னு. அதனால் மாட்டுக்கு மலட்டுத்தன்மை வரும்பாங்க. அதுமாரி இந்த நம்ம நாட்டு ரகத்தில் எந்த பிரச்சனையும் சொல்லலைங்க. அப்போ சூப்பர் நேப்பியர் வேணான்னு டாக்டர் சொல்லலை, அது கூட கலந்து போட சொல்கிறாங்க இதை கோஃபை. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது குட்டை நேப்பியருங்க. இதில் வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து 20-25% இருக்குது. நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 80 டன்னு வருங்க. இது வந்து மர வகை சத்து சேர்ந்தது. இது இப்போ மர வகை சவுண்டில் அகத்தி அதனுடைய சத்து இதில் இருக்குது. இந்த குட்டை நேப்பியரில். இது வந்து ஸ்வீட் நேப்பியர்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணைகளுக்குள்ள வந்து அறுத்து கொண்டு செட்டில் வைக்கும்போது இனிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதால எறும்பு வந்து மேயும். நல்லா இது வந்து அதாவது வளர்ச்சி அதிகம் ஆகாது. இப்போ ஒரு சில பேர் எனக்கு பாம்பு வருது, அது வருது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து வளர்ச்சி அதிகமாக ஆகாதால சாயாது. எவ்வளோ இது ஹைட்டாக இருந்தாலும் ஒரு 5 அடி 5.5 அடிக்கு மேலே போகாது. இப்போ இது வந்து 4 அடி தான் இருக்குது. நான் மேட்டில் இருக்கேன், அது கீழே வயல் பள்ளமாக இருக்குது. இதுவும் நல்லா விரும்பி சாப்பிடும். ஆடு மாடு வந்து ஸ்வீட்டுக்காரனை நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடும். இந்த கரணையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. இதுவும் நல்லா வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தெரிஞ்ச பண்ணக்காரர் ஒருத்தர் கொடுத்தாருங்க. இது பேர் சூப்பர் மோபாசா. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது வந்து முந்தா நாள் அறுத்தது. இங்கே பாருங்கள், 2 நாள்லேயே இது எவ்வளோ வளர்ச்சி ஆகுது. இதுலேருந்து அறுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போ இதை வந்து இப்போ செஞ்சுவா கூட ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா செம்மண்ணில் தான் நல்லா வரும் அப்படிம்பாங்க. இது அப்படி இல்லை, இது எல்லா மண்ணிலும் நல்லா வருங்க. இப்போ இந்த இதை நம்ம பிடிச்சி அறுத்துக்க வேண்டியதுதான். சரன்னு அருவா இருக்குது பாருங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து பெருசு பெருசாக இருக்குது. கொஞ்சம் சொனை, அதாவது இளமையில் சொனை இருக்காது, கொஞ்சம் முத்த முத்த தான் சொனையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க பாருங்கள், அதிகம் இல்லை. இப்படி ரிவர்ஸில் வரும்போது தான். இது ஏக்கருக்கு வந்து ஒரு 10,000 கரணை, 12,000. இது வந்து கரணையாக கொடுக்க முடியாது. இது அடியில் நம்ம இது 1 2 எடுத்துகிட்டு இதில் வந்து ஒன்று ஒன்றா வைக்கணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்றா எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக நடணும். நட்டோம்னா வரும். இதுமாரி இருக்கிறது வராது. இதை நம்ம எடுக்கிறதுக்காக காட்டுறதுக்காக எடுத்தோம். இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கு. இது ஒரு ஏக்கருக்கு ஏக்கர் கணக்கில் வைக்கலனாலும் ஒரு பண்ணையாளர் இது ஒரு வாரமாக வச்சுட்டு நம்ம ஆடு மாடு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடும். வேஸ்டேஜ் இல்லாத சாப்பிட்ரும். மொதல் இது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். ரெண்டாவது அறுக்க அறுக்க நல்லா இது அறுத்த பிற்பாடு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது பேர் சூப்பர் முபாசா. இது பார்த்துட்டிங்கன்னா சொன்ன இல்லாத சூப்பர் நேப்பியருங்க. தாய்வான் நேப்பியர் நல்லா விரும்பி சாப்பிடும். இதுவும் அந்த அதாவது கால்நடை ஆட்டு மாட்டிற்கு மாட்டு பண்ணைக்கு உகந்ததாக இருக்கும். இது வந்து ஏக்கருக்கு 12,000 கரணைங்க. ஒரு கரணை 80 பைசான்னு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இதுவும் கேரளா மற்ற நாட்டுக்கெல்லாம் மற்ற மாநிலத்துக்கெல்லாம் கேட்குறாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு 3 மாதத்துலேயே இவ்வளோ உயரம் வந்திருக்குங்க. இது சொனையாக இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா சொனை இருக்காது. ஒரு கரணை வந்து 80 பைசான்னு நாங்கள் கொடுக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த கரணை பார்த்துட்டிங்கன்னா இதுதான் இந்த கரணை. முத்தன நிலைமையில இருக்கும்போது அருவாளையிலே வெட்டுறோம் பாருங்கள். வெட்டினா நல்லா வருது. இந்த மாதிரி இருக்கிறத ஏக்கருக்கு 12,000 கரணை வச்சிடணும். 2 அடிக்கு ஒரு கரணை வச்சிடணும். இந்த ஒரு கண்ணு கண்ணு 1.5 அடி, ரெண்டு கண்ணுக்கு வரிசைக்கு வரிசை 2 அடி வச்சுட்டு களை எடுக்கிறது வந்து 21 நாள் களை எடுக்கணுங்க. ரெண்டாவது குப்பை உரம் போட்டுட்டா நல்லது. குப்பை போட்டுட்டு எருவு நல்லா ஓட்டிட்டு ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு ஒரு கரணை உள்ளே போகிற மாதிரி ஒரு கரணை வெளியே போகிற மாதிரி வச்சு நட்டணும். ஒரு சின்ன பண்ணைக்கு வந்து இது அதிகம் தேவையில்லைங்க. பெரிய பெரிய பண்ணையாக இருக்கும்போது சூப்பர் நேப்பியர் நட்டால் தான் பண்ணையை ரன் பண்ண முடியும். இந்த கரணை நம்ம இருக்குது, அவைலபிள் இருக்குது. கரணை 80 பைசான்னு தான் கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த கரணை நமக்கு கிடைக்கும்.